ஜிசான் தமிழர்களை ஒன்றிணைக்க ஜிசான் தமிழ் சங்கத்தின் தீபாவளி கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை ஜீசன் நகரில் வண்ணங்கள், சிறப்பு மற்றும் பண்டிகை உணர்வுடன் ஒரு குதூகலமான தீபாவளி கொண்டாட்டம் ஜீசன் தமிழ் சங்கத்தால் சிறப்பாக நடத்தப்பட்டது. தமிழ்தாய் வாழ்த்துடன் ரம்மியமான இனிய மாலையில் நிகழ்ச்சி தொடங்கியது. ஜீசன் தமிழ் சங்கத்தின் சார்பாக உடற்கல்வி இயக்குநர் திரு ஆண்டனி பிரபு அவர்கள் தமிழால் மாலையிட்டு வந்திருந்த அனைவரையும் அன்புடன் வரவேற்றார். அவரைத் தொடர்ந்து பேசிய டாக்டர் ஏ கே கருணாமூர்த்தி அவர்கள் ஜீசன் தமிழ் சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் நோக்கங்களை விரிவாக எடுத்துரைத்து ஒரு ஊக்கமளிக்கும் உரையை நிகழ்த்தினார். அதன் பின்னர் J A L A Kerala சங்கத்தை சேர்ந்த திரு தாக கோலட் மற்றும் பேராசிரியர் டாக்டர் ரமேஷ் மூச்சிக்கல், ஆசிர் தமிழ் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் டாக்டர் ஆனந்த் தேவதுரை, ஐக்கிய தமிழ் சங்கம் மற்றும் என்ஆர்டி குழுவின் உதவி பொறுப்பாளர் பேராசிரியர் டாக்டர் நூர் அப்துல்லா கான் மற்றும் K M C C Kerala சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு அப்துல் கபூர் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர்களின் ஊக்கமளிக்கும் வார்த்தைகளும் இதயபூர்வமான வாழ்த்துகளும் நிகழ்ச்சியை மென்மேலும் சிறப்பாக்கியது. திரு கலைச்செல்வம் அவர்களின் சிறப்புரையை தொடர்ந்து குழந்தைகளின் நடனம் மற்றும் இசை உள்ளிட்ட பல்வேறு தமிழ் கலாச்சார பாரம்பரிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் அனைத்து குழந்தைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டு மேலும் விளையாட்டு, நடனம் மற்றும் பாடல் ஆகியவற்றால் பங்கேற்றவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் மற்றும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. பார்வையாளர்கள் உற்சாகமாக ஆரவாரம் செய்தனர். தீப திருநாளை மட்டுமல்லாமல் ஜீசனில் தமிழ் சங்கத்தின் வளமான பாரம்பரியத்தையும் ஒற்றுமையும் கொண்டாடி மகிழ்வித்தனர். ஜீசன் மட்டுமின்றி ஏனைய பல்வேறு நகரங்களிலிருந்தும் ஏறக்குறைய முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட தமிழர்கள் ஒன்று கூடி எல்லையற்ற மகிழ்ச்சியுடன் மற்றும் ஒற்றுமையுடன் தீப ஒளி திருவிழாவை கொண்டாடி மகிழ்வித்தனர். இந்நிகழ்வின் இறுதியாக சவுதி அரேபியா மற்றும் இந்தியாவின் தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டு நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது.